வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்ம விட்டு அகன்று அன்னையை ஏற்பது அதுதான் எப்படின்றத பார்ப்போம். எந்த நிமிஷம் மனம் அன்னையை பூரணமாக ஏற்கிறதோ அதே நிமிஷம் வலி கூட ஆனந்தமாக இருக்குமா என்பது தவறாத அன்பர் பெற்ற அனுபவம். நிறைய ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் வந்து நோய் இருந்தால் கூட நோயின் தாக்கம் இருப்பதில்லை. நோயினால் ஏற்படும் வேதனைகள் எதுவுமே அவங்கள வந்து நெருங்காது. ஸ்ரீ அன்னையை பரிபூரணமாக நம்ம ஏற்ற பிறகு அன்பர்கள் பெற்ற அனுபவம் நம்மை விட்ட கன்று அன்னையை ஏற்பதை சரணாகதி என கூறுகின்றோம். சரணாகதி என்றால் என்ன? நிறைய அன்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீ அன்னையை ஏற்ற அன்பர்களுக்கு சரணாகதி என்றால் என்ன என்று புரிந்திருக்கும். மனம் சரணாகதியை நாடுவதற்கு ஆர்வம் என பெயர். பலனை நினைத்து துடிப்பது மனிதன். நம்ம எல்லாருமே சதா சர்வ சாதாரண மனிதர்கள் தான். எல்லாருக்குமே மனசில் ஆசை இருக்கும். பலன் கிடைப்பதற்காக எவ்வளவோ விஷயங்களை நமக்கு வந்து பாடுபட்டு உழைத்து அந்த விஷயத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். அன்னையை நினைத்து ஆர்வத்தால் மலர்வது தான் யோகம். யோக வாழ்வின் அஸ்திவாரம் யோகம். நம் பங்கு என நாம் கூறுவதே மனதை விற்று அன்னையை ஏற்பது. ஒரு குடும்பத்தில் வந்து சொத்து பிரச்சனை வரும். அதில் ஒருவர் வந்து ஸ்ரீ அன்னையை ஏற்று வழிபடுவராக வச்சுக்கோங்க. சொத்து தகராறில் அண்ணன் தம்பி தகராறு கூட வரும். அன்னையை ஏற்றவர் மட்டும் எந்தவித தகராறும் செய்யாமல் அமைதியாக ஸ்ரீ அன்னையிடம் பிரார்த்தனை செய்கிறார். எப்படி ஸ்ரீ அன்னையிடம் எப்படி சமர்ப்பணம் பண்ணுறாரு? அம்மா, வீட்டு சூழ்நிலை இது. ஆரம்பத்திலிருந்து சொல்கிறாரு, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, சொத்தில் வந்து அண்ணன் தம்பிக்குள் பிரச்சனையும் இருக்கம்மா. நான் வந்து எதையும் வந்து நான் விரும்பவில்லை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்த திருப்பாதங்களை முழுமையாக நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். என்னுடைய நிலைமை வந்து ஏழ்மையான நிலைமை தான். ஆனால் அண்ணன் தங்கி தம்பிக்குள்ள அடிதடி வந்து அந்த சொத்து எனக்கு தேவையில்லை. உங்கள் திருப்பாதங்களை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். எல்லாமே சமாதானமாக போய் முழுமையாக அவரவருக்கு சேர வேண்டிய பங்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லம்மா, நீங்கள் எனக்கு என்ன கொடுக்குறீங்க அதை நான் ஏற்றுக்கிறேன், கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் எது செஞ்சாலும் என்னோட நன்மைக்கு தான் நீங்கள் செய்கிறீங்க, அதை நான் மனசார ஏற்றுக்கிறேன் என்று சம சரணாகதி அடைகிறாரு, பிரார்த்தனை செய்கிறாரு. அப்போது அன்னையை ஏற்று அன்னையோட வழிப்படி அந்த அன்பர் நடந்ததுனால குடும்பத்தில் அமைதி ஏற்பட்டு அண்ணன் தம்பிங்களை ஒற்றுமையாக ஒன்றா சேர்ந்து பேசி அந்த சொத்துக்களை பிரித்து கொள்கின்றார்கள், சரிசமமாக ஒருவரை ஒருவர் ஏமாற்றாமல். இது வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள். அதை தான் சொல்லப்படுகின்றது. தொழிலில் பலன் என்பது லாபம் இல்லை, அன்னையை அடைவதாகும். அன்னையை அடைந்தால் தொழிலில் லாபம் தன்னாலே நடக்கும். மனதிற்கு பலன் காரியம் கூடி வருவதில்லை, அன்னையை நெருங்குவதாகும். உறவுக்கு பலன் சுமூகமில்லை, அன்னையை தன்னை வெளிப்படுத்துவதாகும். பலன் அன்னை முறை, அன்னை ஆரம்பம், அன்னை முடிவு, அன்னை அன்னையே அனைத்தும் என்று நாம் சரணாகதி அடைந்தால் நமக்கு அபரிமிதமான ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் கிடைக்கும். நடப்பவை எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எந்த பிரார்த்தனை இருந்தாலும் நிச்சயம் நடக்கும். அவ ஒருத்தருக்கு வர வேண்டிய பணம், அவங்க வந்து அந்த அன்பர் வந்து நெடுநாளாக வந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக இந்த பதிவை நான் சொல்கிறேன். மனமுருகி ஸ்ரீ அன்னை திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண்ணிடுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை, ஏன் என்று எனக்கு தெரியல, நீங்கள் தான் அம்மா எனக்கு ஒரு நல்ல வழி காமிங்க, நெடுநாளாக என்னோட பணம் வரலை, குழந்தைங்களுக்கு ஃபீஸும் கட்டலை, நானே நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் கணவர் வேற இல்லை அப்படி என்று நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள் ஆனால் நிச்சயமாக மனம் வந்து அதாவது மாறுபடாமல் நம்பிக்கையோடு மனசில் ஒரு கடுகளவு கூட உங்கள் நம்பிக்கை இழக்கக்கூடாது. அப்போ உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் நாம் வந்து செயல்படுவோமானால் நமக்கு காரியம் வந்து நிச்சயமாக கைகூடும். படிக்காத குழந்தை கூட அது குழந்தைய வந்து அடிக்காமல் அந்த குழந்தைக்காக நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லா படித்து உயர்ந்த நிலைக்கு வரும். அன்னையை நம்பினால் நிச்சயமாக படிக்காத குழந்தை கூட படிக்கும். முரட்டுத்தனமான பிள்ளைகள் கூட குணம் மாறி அப்படியே அமைதி ஆயிடுவாங்க. இதுதான் ஸ்ரீ அன்னை அவர்களோட சக்தி.
விஷம் சாப்பிட்டால் உடல் வந்து என்ன ஆகும்? இறந்து போகும். அதாவது உடல் மட்டும்தான் அழியும் என்ற சட்டம் மீரா ஸ்ரீ அன்னை விஷயத்தில் பலிக்காது. ஸ்ரீ அன்னை பக்திக்குள்ள சக்தி. விஷத்தின் சக்தியை கூட அதிகமாகி பக்தி உடலை காப்பாற்றியது. அதாவது நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வந்து முழுமையாக நம்ம ஏற்ற பிறகு விஷமே சாப்பிட்டா கூட நம்ம உடம்புல விஷம் ஒன்றும் செய்யாது. மந்திரவாதி உச்சரிக்கும் மந்திரம் பாம்பின் விஷத்தால் இறந்து கொண்டிருப்பவனை தடுக்கிறது. மனதின் மந்திர சக்தி உடலின் வாழ்வை பாம்பின் விஷத்தை மீறி மீறி நிர்ணயிப்பது தான். ஆன்மா உடலை நிர்ணயிக்க வேண்டும். தியானத்தின் ஆன்மாவின் எழும் காட்சிகள் நிஜ வாழ்வில் நடந்தால் ஆன்மா செயல்படுவதாக அர்த்தம். சில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணும்போது கடவுள் அனைவருமே அவங்க கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்க தியானத்தை மேலும் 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 வலுப்படுத்தி அந்த தியானத்தை விடாமல் அவங்க அமைதியான சூழ்நிலையில் அந்த தியானத்தை மேற்கொள்ளும் போது இறைவனிடம் கூட உரையாடலாம் என்பதை வந்து ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. நானே வந்து தியானம் நல்லா பண்ணுவேன். முதல்ல பண்ணும்போது வரல, அடுத்து பண்ணுவேன். அந்த அதாவது யூடியூப்லேயே தியானம் பண்ணுற முறை வந்து நிறைய வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அந்த முறையில் வந்து நீங்கள் கையாண்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வரா வராது, செகண்ட் டைமும் வராது. உங்களுக்கு அந்த சூழ்நிலை வரலை வரலைன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வரும் என்று நல்ல ஒரு நம்பிக்கையோடு அதை வந்து திருப்பி திருப்பியும் வந்து தினமும் வந்து பழகுங்க. ஒரு நாள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தியானம் வரும். அந்த தியானத்தால் நமக்கு அந்த மனசில் வந்து ஒரு வித மகிழ்ச்சி, சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கடவுளெல்லாம் அந்த தியானத்தில் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கோம் என்பதை வந்து நீங்கள் கண்டிப்பாக உணர்வீங்க. அந்த ஒரு கணம் பொழுது நாம் நாமாகவே இருக்க மாட்டோம். மேல் உலகத்தில் எல்லா இறைவனையும் பார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது வந்து தியானம். ஸ்ரீ அன்னை வந்து தியான முறைப்படி இறை நிறைய கடவுள்கிட்ட உரையாடி இருப்பதாக சொல்கிறாங்க. எனக்கும் அந்த அனுபவம் உண்டு. உரையாடல் கிடையாது, ஆனால் ரொம்ப அமைதியான சூழலில் தியானம் உச் அதாவது சொல்லுவாங்க, தியானம் வந்து ரொம்ப நம்ம அதாவது எப்படி சொல்கிறதுனா, உச்சிக்கு போகும்போது, அதாவது தியானத்தில் மூழ்கி நம்ம வந்து எதையுமே நினைக்காம மனம் வந்து அமைதியோடு நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய நினைவுகளோடு நம்ம தியானம் செய்யும் பொழுது நமக்கு வந்து நம்மளுடைய ஹிந்து கடவுள் கூட எல்லாமே வந்து நமக்கு கண்ணில் தெரிவாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கூட கண்ணில் தெரிவாங்க. ரொம்ப அந்த அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து அதோட சக்தி தியானத்தால் கிடைப்பதை நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். என்ன தியானம் பண்ணாலும் நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம வந்து அடைய முடியும் என்று ஸ்ரீ அன்னையே சொல்லியிருக்காங்க. தியானத்தை நாம் மேற்கொள்வதால் உடல் வந்து புத்துணர்வு பெறும், மனம் அது மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த கொஞ்ச நேரம் நீங்கள் தியானம் பண்ண பழகும்போது அதில் வந்து அந்த அனுபவத்தை வந்து எல்லாருமே கண்டிப்பாக அனுபவிக்க முடியாதுங்க. அது எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும்னா தியானத்தை முழுமையாக நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு சாதாரண கஷ்டமே இல்லை. நீங்கள் ரெண்டு க கையை வந்து கட்டை விரலும் பக்கத்தில் இருக்கிற விரலும் வந்து நீங்கள் இப்படி மட விரலை வந்து மடக்கிட்டு மூன்று விரலை விரிச்சிட்டு நீங்கள் சப்பளங்கால் போட்டுட்டு ரெண்டு கையும் இப்படி வச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ண பழகுங்க. அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மேல் மூச்சு உள்ளேருந்து மூச்சையை எடுத்து அப்புறம் வெளியே விடுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் பழகி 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 பாருங்கள். அப்படியே முடியலன்னா கூட நீங்கள் அமைதியாக கண்ணை மூடிட்டு நீங்கள் அப்படியே உட்காந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு தியானத்தில் முழுகிடுங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் ஸ்ரீ அன்னை பகவான் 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 ஸ்ரீ அன்னை பகவான் ஓம் ஸ்ரீ அன்னை ஓம் ஸ்ரீ அன்னை ஓம் ஸ்ரீ அன்னை ஓம் ஸ்ரீ பகவான் ஓம் ஸ்ரீ பகவான் ஓம் ஸ்ரீ பகவான் அப்படி என்று நீங்கள் உச்சரிச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அனுபவித்த நிகழ்வுகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தியானத்தில் வந்து நம்ம இருக்கும் பொழுது எந்த வித தொந்தரவும் இல்லாமல் இருக்கணும். எந்த வித சத்தம், வெளி சத்தம் கூட இருந்ததுன்னா கூட நமக்கு அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. தியானத்தில் உட்காரும்போது அந்த வெளி சத்தம் கூட நமக்கு தெரியாது. நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் பெற்ற அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். தியானத்தினால நம்ம இறைவனிடம் நெருக்கத்தை மிகவும் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அரவிந்தர் சுடர், ஸ்ரீ அரவிந்தர் சுடர். நாம ஒரு காரியத்தை செய்ய பிரியப்பட்டு ஆரம்பிப்பதை ஆரம்பம் என்கிறார். ஒரு காரியம் செய்ய தோன்றினால் தோன்றும் எண்ணத்தை அன்னைக்கு நம்ம சமர்ப்பணம் செய்து சமர்ப்பணத்திற்கு என்ன உத்தரவு வருகிறது என காத்திருந்து அதன்படி நடப்பது தியாகமாகும். ஸ்ரீ அன்னையை நம்ம ஏற்ற பிறகு நம்ம ஒரு பிரார்த்தனை வைக்கும் பொழுது நம்ம மனசுல வந்து அவங்க சொல்லுவாங்க, ஸ்ரீ அன்னை ஆகட்டும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆகட்டும், நம் மனசு எண்ணங்கள்ல வந்து சொல்லுவாங்க. அது பக்கம் தவறு, நம்ம தவறாக ஏதாவது நினைச்சா கூட அதை தடுத்து நிறுத்துவாங்க ஸ்ரீ அன்னை. இது தவறு, இந்த மாதிரி செய்யாதே என்று சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம வழிபட ஆரம்பிக்கும் போது நம்ம வாய வார்த்தையிலிருந்து கடும் சொற்கள் வந்து எக்காரணத்தை கொண்டு வரவே வராது. நம்மளால் பேசவே முடியாது. எப்பவுமே அன்பு, ஆ இன் பு, அந்த மூன்று எழுத்து தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்களுக்கு தெரிஞ்சது. அதே மாதிரி சத்தமாக பேசுகிறது இதெல்லாம் வரவே வராது. ஸ்ரீ அன்னை வந்து அதை மாதிரி இருந்தால் கூட அதை மாற்றி அமைச்சு கொடுத்துருவாங்க. இப்போ ஸ்ரீ அன்னையின் வழிபாடு எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் அனுபவித்த விஷயங்களை தான் உங்களுடன் நான் பகிர்ந்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ அன்னையின் அற்புதம் எனக்கு நடத்தி கொடுத்தாங்க. அதை வந்து நான் அடுத்த வீடியோ பதிவில் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பயனடையணும் என்று தான் நான் இவ்வளோ விரிவாக நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். நன்றி. அடுத்த ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.